அந்த மாதிரி விழிப்புணர்வு கருத்தை கொண்டு போறாரு, புரியுதுங்களா? அதனால இது மனுஷனுக்கு மிஞ்சிய சக்தின்றது இறை சக்தின்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து என்னை காப்பாற்றும். அவர் அதான் சொல்லிட்டாரு, நீங்க யாரும் வராதீங்க, நம்ம தப்பு பண்ணனா நம்ம பயப்படணும், நம்ம சரியான பாதையில் தர்மத்தோட பாதையில போயிட்டு இருக்கோம், நீங்க யாரும் வராதீங்க. நானே அவருக்கு இப்போ ஈவெண்ட் இருக்கு, கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு ஈவெண்ட் இருக்கு ஃபாரின்ல, அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு நான் வந்து ஏன்னா நம்ம அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு கம்யூனிட்டியை பற்றியும் தப்பாக பேசுனது கிடையாது, எந்த ஒரு அரசியல் பார்ட்டியை பற்றி இது வரைக்கும் பேசுனது கிடையாது. நான் ஏன்னா டூ இயர்ஸ் அவரோட போயிட்டு இருக்கேன், புரியுதுங்களா? இந்த ரெண்டு வருஷத்துல அவர் சொல்ற ஒரே ஒரு விஷயம், எல்லாரும் கொடுங்க, உங்ககிட்ட என்ன இருக்கோ கொடு, பத்து ரூபா இருந்தால் அஞ்சு ரூபா அடுத்தவங்களுக்கு கொடுங்க, புரியுதுங்களா? பத்தாயிரம் இருந்தால் ஐயாயிரம் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது இரட்டி பல பல மடங்கு வரும் அப்படின்றது அவர் கான்செப்ட். எல்லாரையும் நேசிங்க, அதாவது மனுஷனை மட்டும் இல்லை, விலங்கு, அதை வள்ளலார் சொன்ன மாதிரி வாடிய பயிரை கண்ட அவர் மேற்கோள் காட்டுறது எல்லாமே திருக்குறள்ல இருந்து, வள்ளலாரோட திருவருட்பாக்கள்ல இருந்து, ஔவையாரோட ஆத்திச்சூடியில இருந்து, அந்த மாதிரி பிராக்டி அதை மேற்கோள் காட்டி நம்ம சித்தர்களோட தமிழ் கல்ச்சர், புரியுதுங்களா? நம்ம ம்
அதெல்லாம் ஓகே சார். மாணவர்கள் முன் முன்னால ஜென்மத்துல செஞ்ச பாவத்தினால்தான் மாற்றுத்திறனாளி ஆகுறாங்க, பார்வை இல்லாம
ஐயா நீங்க இதே பேட்டியே மீடியா வந்து அந்த ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுங்களை உண்மையான ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு முன்னாடி நீங்க இந்த பேட்டி கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும், புரியுதுங்களா? அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்த Ashok Nagar school government school students போய் கேளுங்க, நானும் அவங்கள பார்த்துட்டு தான் வரேன், புரியுதுங்களா? எனக்கு ஆக்சுவலாக நேற்றுக்கு மதியம் தான் அந்த விஷயம் தெரியும். நான் பர்சனல் வேலையாக கொஞ்சம் வெளில போயிட்டேன். நேற்றுக்கு தெரியும், நான் அது ஃபவுண்டேஷன் ஃபோன் பண்ணேன், நீங்களாம் யாருமே வரக்கூடாது, யாருமே அதை வந்து guruji அவங்களே பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் என்னால் தாங்க முடியல உண்மையிலே.
இல்லைங்க. மாணவர்கள் வந்து சின்ன அவங்க வந்து இப்பதான் பசுமரத்து ஆணி, அவங்களுக்கு எதுவுமே புரிதல் இருக்காதுல்ல.
ம் ஐயா மாணவர்கள் என்ன
நீங்க வந்து முன் ஜென்மத்தை பய பயன்படுத்தி சொல்லும் போது மாணவர்கள் மனசுல வந்து ஒரு நஞ்சை விதைக்கிறீங்கல்ல, அந்த பா பாகுபாடை உருவாக்குறீங்கல்ல.
ம் ஐயா இது ஐயா மாணவர்களை நீங்க இந்த ஜென்மத்துல நல்லா வாழுங்க, புரியுதா? பிரசன்ட் மூமெண்ட்ல இருங்க, விழிப்புணர்வா இருங்க, அம்மா அப்பா மட்டும் இல்லை எல்லாரையும் நேசிங்க, எல்லாரையும் லவ் பண்ணுங்க. இது தவறான விஷயங்களா சொல்லுங்க?
இல்ல அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன், அதை நான் சொல்லலைங்க.
அவரு அவரு சொன்னது என்ன ஒரே ஒரு விஷயம்னா,
முன்ஜென்ம பாவம் அதோட எதிரொலி தான் இப்ப வந்து
அதாவது நம்ம சித்தர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க முன்ஜென்மம் இருக்குன்றது, புரியுதுங்களா? ஏழு இப்ப திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு திருக்குறள்ல, ஒரு மையில் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்படுது, ஏழு நீ இந்த ஜென்மத்துல நல்ல படிக்கிற படிப்பே உனக்கு ஏழு ஜென்மத்துக்கு யூஸ் ஆகும்னு சொல்லியிருக்காரு. ஔவையார் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நம்ம சித்தர்கள் அகத்தியர் சொல்லியிருக்காரு மறு ஜென்மம் இருக்கு.
என்ன என்ன முன் ஜென்மத்துல நீ பாவம் பண்ணா நீங்க மாற்றுத்திறனாளி ஆவறீங்க, கண்ணு தெரியாது.
இல்ல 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 முன் அவரு முன் ஜென்மத்தை பத்தியே சொல்லல ஐயா, இந்த ஜென்மத்துல நீங்க தவறு பண்ணாதீங்க, புரியுதுங்களா? இந்த ஜென்மத்துல நீங்க மனசுக்கு தெரிஞ்சு தப்பு பண்ணீங்கன்னா டீ குவாலிஃபை அடுத்த ஜென்மத்துல நீங்க ஜஸ்ட் ஒரு மாற்றுத்திறனாளியை கூட பிறகு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காரு, புரியுதுங்களா? இதை நீங்க வந்து ஓகே.
இல்ல, இப்ப நீங்க அப்படி சொல்றதுனால இப்ப இருக்கிற மாற்றுத்திறனாளிகள்லாம் நம்ம முன்ஜென்மத்துல பாதிக்கப்பட்டதுனாலதான் இப்படி பிறந்திருக்கோன்ற ஒரு மன எண்ணம் வராதான்னு தான் கேள்வியே.
அவர் வந்து கர்மா தியரியை வந்து அவர் கண்டுபிடிக்கல, ஆல்ரெடி நம்ம சித்தர்கள் சொன்னது, புரியுதுங்களா? அந்த கர்மா தியரியை ஃபாலோ பண்ணி தான் அவர் இந்த விஷயத்த சொல்றாரு. ஒரே விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம தமிழ்நாட்டு மீடியா பொறுத்த வரைக்கும் தயவு செய்து இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நிறைய அன்னதானங்கள் பண்ணுங்கன்றாரு, எல்லாரையும் நேசிக்கன்னு சொல்றாரு, புரியுதுங்களா? வேற எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான விஷயங்களோ அரசியலுக்கு எதிராக ஜாதிக்கு எதிராகவோ எதுவும் இது வரைக்கும் பேசுனதே கிடையாது.
இல்லப்பா, அரசு
எல்லாம்
இப்போ இந்த பிரச்சனைய
பள்ளியில மதம்
அதாவது வந்து ஒரே ஒரு விஷயம், நீங்க வந்து இதுல வந்து கம்யூனிட்டி பார்க்காதீங்க. ஒரு ஒரு சில மந்திரன்றது பிரணவம்ன்றது மந்திரன்றதுக்கு ஒரு சக்தி இருக்குன்னு அதை தான் சொல்றாரு, புரியுதுங்களா?
சார், இப்போ இந்த பிரச்சனை வந்தது.
இல்லைங்க, மதம் சார்ந்த நிகழ்ச்சியை ஒரு அரசு பள்ளியில் நடத்துறத வந்து
ஐயா, இது மதம் சார்ந்து மோட்டிவேஷன்ன்றது மதம் சார்ந்து இல்லை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ல இருந்து முஸ்லீம்ல இருந்து சர்ச்சிலையும் போயிடுறாரு, இது அரபு நாடுலையும் போய் கிளாஸ் எடுக்கிறாரு. அவர் இறைத்தன்மைன்னு தான் ஐயா சொல்லுவாரு, கடவுள்னு பேரிட்டு சொல்லவே மாட்டாரு. இறைத்தன்மை, இறை துகள். இப்ப பிரிட்டிஷ்காரன் என்ன சொல்றான், அதான் கடவுள் துகள் அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி ஒரு இறை சக்தி கடவுள் துகள் இறைத்தன்மை பஞ்சபூதத்துல இருக்கு, அது சப்போர்ட் பண்ணணும்னு தான் சொல்றாரு.
இல்ல, இந்த அளவுக்கு நீங்க நீங்க ஆன்மீக ரீதியான விஷயங்களை நீங்க சொல்றப்பவே
ஒருவேளை ஒருவேளை இந்த விவகாரத்துல அவர் கைது செய்யப்பட்டா
ம்
மெச்சூரா இருக்கிற எங்களுக்கே புரிதலுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. சின்ன பசங்க அதை கேட்கறப்ப அவங்களுக்கு ஈஸியா புரிதல் இருக்குமான்றதுதான் கேள்வி.
ஐயா ஒரே விஷயம், இப்ப நீங்களே சொல்றீங்க சின்ன பசங்களுக்கு புரிதல் இருக்குமா? சின்ன இப்ப நம்ம தான் நிறைய அறிவோட பாக்குறோம். சின்ன பசங்க வந்து பாத்தீங்கன்னா காலியா இருப்பாங்க, புரியுதுங்களா ஒரு விஷயம்? சின்ன பசங்களுக்கு தான், அதாவது பசுமரத்தாணி தான் டச்சு. சின்ன பசங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்தா அவங்க ஃபியூச்சர் நல்லா இருக்கும் அப்படின்னு
இல்ல, அவங்க மத்தியில அறிவியலுக்கு உகந்த அது மந்திரம் சொன்னா மழை பெய்யும், மந்திரம் சொன்னா பறந்து போகும்,
ஆஹ் மழை பெய்யும். அதுதான் தப்பான கருத்து.
அப்படிலாம் சொல்லவே இல்லை.
அது அறிவியலுக்கு எதிரானது இல்ல. அதை சொல்லியிருக்காரு சார்.
மந்திரத்துக்கு இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்றாரு. அவர் கண்டுபிடிச்சு சொல்லலை இந்த விஷயத்த.
இல்ல, அதை வந்து ஒரு மாணவர்கள் மத்தியில வைக்கும் போது இது எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கறேன்.
ஒருவேளை இந்த விவகாரத்துல அரசு
ஐயா நீங்க சொல்லுங்க ஒரே விஷயம், அவர் சொல்லலை நான் மந்திரம் பண்ணி மழை வர வச்சேன்னு சொல்லலை. நம்ம முன்னோர்கள்
இல்ல, அந்த
இல்ல, அந்த அந்த
மந்
இருக்கு.
கருத்துக்களை மாணவர்கள் மத்தியில வைக்கும் போது அவங்களோட மனநிலை என்ன இருக்கும்? அப்படின்னா நம்ம அறிவியல் படிக்கிறோம்.
ஜி நீங்க ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க. இப்ப வள்ளலார் என்ன, இப்ப வள்ளலார் வந்து இப்ப எத்தனை வருஷம் இல்ல இல்ல வள்ளலார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூடையில இருந்த கூடையை மூ துணியால மூடி அதுல இருந்து தங்கம் இருந்து சொல்றாங்க.
இல்ல, வள்ளலார் மந்திரம் சொன்னா மழை பெய்யும் சொல்லல. இல்ல
எவ்வளவு விஷயங்கள் இருக்காங்க. நீங்க சித்தர்களோட ஹிஸ்டரியை பாருங்க, அந்த சித்தர் அப்படி சொன்னாரு, அதைத்தான் சொல்றாரு.
சார் சார் ஒரு சின்ன ஒரு கேள்வி.
நான் சொல்லுங்க ஐயா.
வள்ளலார் சொன்னாருன்றீங்க, வள்ளலாரும் இவரும் ஒன்னா சார்?
அப்படி இல்லை சொன்னாங்க அப்படின்றது நல்ல
இல்லைங்க, ஓலைச்சுவடியில எழுதியிருக்கான் மந்திரங்கள், இந்த மேஜிக்கல் மந்திரங்கள் இருக்கான். அதாவது நெருப்பு மழை பொழியுமா, இந்த மாதிரி நிறைய மேஜிக்கல் மந்திரங்கள் இருக்குன்னு அவர் சொல்றாரு.
இல்ல இல்ல சார், அவர் என்ன சொன்னாரு இதெல்லாம் இப்படி
இது எவ்வளவு வந்து ஒரு மாணவர்களை முட்டாளாக்குற ஒரு விஷயம். அப் வெள்ளக்காரன் வந்தா வெள்ளக்காரன் வந்தா அந்த ஓலைச்சுவடிலாம் அழிச்சிட்டான்னு சொல்றாங்க.
ஐயா மாணவர்
அப்ப வெள்ளக்காரன் வரும்போது அந்த மந்திரத்தை சொல்லி நெருப்பு மழை பொழிஞ்சவனை வெளியே துரத்திருக்கலாமே சார். அறிவுபூர்வமா ஆக்கப்பூர்வமா பேசவில்லை, மாணவர்கள் மத்தியில மூட நம்பிக்கை விதைக்கிறார் அப்படிங்கறத குற்றச்சாட்டு. சிம்பிள் கேள்வி.
ஐயா ஐயா அவர் மூட நம்பிக்கை விதிக்கல ஐயா.
அவர் சோறு போட்டாரு உதவுனாருங்கிறது அப்பாட்.
இல்ல எல்லாரையும் நேசிங்க, அன்பா இருங்க, அதைத்தான் சொல்றாரு ஐயா, வேற
ஆஹ் அததான் சொல்றேன், அது விட்டுருங்க ஐயா, அதுக்குள்ள வரல.
இல்ல இல்ல
எதுவும் சொல்ல.
இல்ல, ஒருவேளை இந்த விவகாரத்துல
எல்லாரையும் நேசி இரு, எல்லாரையும் நேசிக்கணும்னு சொல்றவர் தான் இருக்கு.
ஆ
எல்லாரையும் நேசிக்கணும்னு சொல்றவரு ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்கிறப்ப நீங்க சிஇஓவோட பெரிய அறிவா இருந்தவரா அப்படின்னு ஒரு ஆசிரியரை பார்த்து கேட்கிறாரு. அவரு மாணவர்கள் எல்லா எல்லாரும் சமம்ன்றாரு. அதுக்கான பதில் அவர்கிட்ட இருந்து வர்றது தவறான முறையில பேசுற
அவர் பேசுன விதம் அந்த தொகை.
சரி ஐயா, இல்ல இல்ல
விதம் தப்பு.
ஆனா நீங்க எவ்வளவு
டிஸ்டர்பன்ஸா இருக்கு, டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
அதுக்கு பதில்
இல்ல இல்ல வரேன் ஐயா.
ஆனா உங்க பேரு மட்டும் சொல்லுங்க.
இல்ல ஐயா, அது அது guruji கொடுப்பாங்க.
இல்ல, உங்களோட பேர் பேர் பேர்.
நான் பேசுறேன்.